Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய வகுப்பினை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதா மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச அத கேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷः அனிச்சன்னபி வார்ஷ்ணேய பலாதிவ நியோஜிதः. பகவான் கிருஷ்ணர் கடந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனனுக்கு பொது தர்மம், விசேஷ தர்மம், ஸ்வதர்மம் ஆகிய இந்த மூன்று விஷயங்களையும் நன்றாக விளக்கினார். அது என்ன பொது தர்மம் அப்படின்னாக்கா, தனக்கும் தன்னுடைய குடும்பத்தினருக்கும் தன்னுடைய சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் மனித இனத்திற்கும் மற்ற அனைத்து உயிர்களுக்கும் தீங்கு இழையாமல் நன்மைக்காகவே செயல்படுவது பொது தர்மம் என்று கூறப்படுகிறது.
இதில் வந்து ஸ்வதர்மம் என்றால் என்ன அப்படின்னா, தன்னுடைய இயல்புக்கு ஏற்ற தொழிலை ஏற்று அதன் மூலமாக தானும் முன்னேற்றம் அடைந்து மற்ற அனைத்து விஷயங்களையும் முன்னேற்றுவது, இது ஸ்வதர்மம். விசேஷ தர்மம் என்றால் என்ன அப்படின்னா, ஸ்வதர்மத்துடனே கூடி தான் எடுத்துக்கொண்ட சமுதாயத்தில் தான் எடுத்துக்கொண்ட ஒரு தொழிலோ அல்லது ஒரு பதவியோ அல்லது ஒரு பொறுப்பையோ நிர்வகிக்கும் பொழுது விசேஷ தர்மங்கள் இருக்கும். இப்போ ஒருவர் வந்து ஒரு அரசனாக இருக்கிறார் அப்படின்னா தன்னுடைய தந்தைக்கு மகனாகவும் இருக்கிறார், தன்னுடைய குடும்பத்திற்கு தலைவனாகவும் இருக்கிறார். அப்போ இந்த இரண்டு மூன்று தர்மங்கள் ஒட்டுக்காக வரும் பொழுது இந்த விசேஷ தர்மங்கள் அப்படின்னு அது சொல்லப்படுகிறது. அந்த விசேஷ தர்மங்களை கடைபிடிக்கும் பொழுது அல்லது சுதர்மங்களை கடைபிடிக்கும் பொழுது பொது தர்மத்திற்கு தீங்கு விளைவிக்காமல் இருப்பதுவே மனித தர்மம் என்று கூறப்படுகிறது. அதனால தான் உன்னுடைய சுதர்மம், நீ க்ஷத்திரியனாக க்ஷத்திரிய புத்தி கொண்டவனாக இருப்பதினால் தர்மத்தை காப்பாற்றுவது உன்னுடைய சுதர்மம். அப்படி அந்த சுதர்மத்தின் நிலை பெற்றிருப்பதே உனக்கு மாபெரும் தர்மமாகிறது. பரதர்மம் என்பது பயத்தை தட தரக்கூடியது. பயம் என்றால் என்ன? மரணத்தையும் தரக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லி முடித்தார். அப்போ தர்மத்தினுடைய கூறுபாடுகள், விசேஷ தர்மத்தினுடைய கூறுபாடுகள், பிறகு என்ன சுதர்மத்தினுடைய விசேஷங்கள், இவைகளை நான் புரிந்து கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கையில் கர்மத்தை செவ்வனே செய்ய முடியும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தினுடைய கூறு. அப்போ இந்த சாஸ்திரம் இப்படி சொல்றது, இதில் ஏதாவது வந்து டிஃபெக்ட் இருக்குமோ அப்படின்னா இதற்கு யார் பதில் சொல்லுவது என்றால் நமக்கு நாமே பதில் சொல்லிக் கொள்ள வேண்டியதுதான். இதெல்லாம் வந்து யாரும் வெளியிலிருந்து சொல்ல போறதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் பொது தர்மத்தையும் விசேஷ தர்மத்தையும் சுதர்மத்தையும் கடைபிடித்து பார்க்கும் பொழுது அதில் வரக்கூடிய நன்மை தீமைகள் என்கின்ற அனுபவங்களை கொண்டு அதை உரைகல்லாக பயன்படுத்தி தான் நாம் உணர்வை, அதாவது இதனுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் பகவத்கீதா முதலிய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுகின்றன அப்படின்னா, வேற யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டியதில்லை. கடவுள் ஒருவனை சார்ந்து உன்னுடைய உலகத்தினுடைய மற்றும் உன்னுடைய சொந்த வாழ்க்கையை நீ உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பேருண்மை. அதற்காகத்தான் பிரகிருதி என்றால் என்ன, இயல்பு என்றால் என்ன, சிருஷ்டி என்றால் என்ன, இவ்வளவும் ஏன் பேசுறது? ஒரு மனிதன் தன்னுடைய கர்மத்தில் தான் ஈடுபடும் பொழுது அவனுக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் நன்மையே விளைவிக்க வேண்டும். அவனுக்கு மட்டுமல்ல, மற்ற உயிருக்கும் சேர்த்து. அதுதான் மனிதனுடைய விசேஷ தர்மம், அதுவே பொது தர்மம் என்றும் கூறப்படுகிறது. இதையெல்லாம் சொல்லி முடித்த உடனே ஒரு மனிதன் பிறந்த பிறகு அவன் பக்குவப்பட்டு வளர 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 தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது தர்மம்.
ஒருத்தருக்கு வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளவும் கூட சொல்லி கொடுக்கணுமா அப்படின்னா கொடுக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறதே. ஏன் அப்படின்னா நம்முடைய விலங்குகளை எடுத்துக்கிடுவோமே, பறவைகளை எடுத்துக்கிடுவோம், மீனை எடுத்துக்கிடுவோம், நீர்வாழ் உயிரினங்களை எடுத்துக்கொள்வோம். எந்த உயிராவது தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டு, தேவைக்கு அதிகமாக உழைத்து, அல்லது தேவைக்கு அதிகமாக காரியத்தை செய்து தன்னுடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்து கொண்டு மற்றவர்களுக்கும் தீங்கு விளைவிக்கிறதான்னு கேட்டால் இல்லை. இந்த மனுஷ பிறவி மட்டும்தான். இந்த நாய் வந்து அது தேவாமிர்தமாக இருந்தாலும் கூட அது சாப்பிட்டு முடிச்சிடுச்சுன்னா எவ்வளவுதான் கொண்டு போய் வச்சாலும் அதை நம்ம சாப்பிடாது. அது மட்டுமல்ல, மற்ற விலங்கினங்களும் கூட நீங்கள் எவ்வளவுதான் கம்பல் பண்ணினாலும் சாப்பிடாது. இந்த மனித பிறவி மட்டும்தான் எவ்வளவு முழுமையாக சாப்பிட்டு இருந்தாலும், நல்லா வந்து கல்யாண வீட்டு சாப்பாடு நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டாலும் ஐஸ்கிரீம்னு வந்தால் உள்ளுக்குள்ளே இடம் எங்கேருந்து வர்றதுன்னே தெரியாது, அதை போட்டு உள்ளே துரத்திக்கிறது. அப்போ ஆரோக்கியத்தை வந்து கெடுக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னா நமக்கு நாமே காரணம். ஒழுங்காக பத்து மணிக்கு தூங்கி கார்த்தால ஐந்து மணிக்கு எழுந்தா எந்த வியாதியும் வராது. அதை ஏன் பண்ண முடியல நம்மளால தெரியலை. அப்போ மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு யார் விளைவிக்கிறார்கள் அப்படின்னா அவரே தான். மனிதனே தன்னுடைய ஆரோக்கியத்திற்கும் ஊறு விளைவித்து கொண்டு அப்புறம் குழப்பம். வாழ்க்கையில் என்ன தேவை? சந்தோஷமும் ஆனந்தமும் தான் தேவை. ஆனால் அந்த சந்தோஷம் ஆனந்தம் வந்து சில பேருக்கு வந்து ஒரு சின்ன வீடு கட்டினா சந்தோஷம் வந்துடும், பாதுகாப்பு வந்துடும். சில பேருக்கு வந்து ஐம்பது கோடி ரூபாயில் வீடு கட்டினா தான் ஆனந்தம் வரும், சந்தோஷம் வரும். சில பேருக்கு வந்து ஐம்பது கோடி பத்தாது, ஐநூறு கோடியில் வீடு கட்டினா தான் ஆனந்தம் கிடைக்கும். அதனால தான் மனிதனுடைய அவனுடைய எதிர்பார்ப்பும் அவனுடைய வாழ்க்கை முறைகளும் வேதத்தின்படி நடந்தால் கண்டிப்பாக அவனுக்கு ஆரோக்கியமும் அதே போன்று வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். ஆனால் அது ஏன் அவனால் கடைபிடிக்க முடியவில்லை? துரியோதனனை எடுத்துக்கொள்வோம், ராவணேஸ்வரனை எடுத்துக்கொள்வோம். ஏன் சுவாமிகளை இவர்களெல்லாம் நம்ம கொடுக்குறோம் உதாரணத்திற்கு அப்படின்னா அதுதான் சமாச்சாரம். அவர்கள் அத்தனை பேருமே உழைப்பாளிகள். இங்கே ராவணேஸ்வரன் வந்து சோம்பேறின்னு சொன்னால் நம்ம எடுத்து கொடுப்பான் என்ன? அவன் தபஸ் பண்ணினா பெரிய தபஸ்வி, மகா தபஸ்வி. அதுவும் சாமகானத்தில் பெரிய வல்லுநன். சாமகானத்தில் வந்து தன்னுடைய ஒரு தலையை பீத்து பிறகு தன்னுடைய ஒரு கையை வந்து அதை பிடுங்கி அதை வந்து வீணையாக செய்து தன்னுடைய நரம்புகளை வந்து வீணையாக மாற்றி அதன் மூலமாக சாமகானம் என்கின்ற ஒரு வேதத்தை வந்து பயின்று அதன் வழியாக தன்னுடைய அத்தனை சித்திகளையும் அடைந்தவர் ராவணன். அந்த ராவணன் தன்னுடைய ஊர் விளைவிக்கக்கூடிய இந்த ராமனை வந்து நீ போய் எதிர்க்காதப்பா அப்படின்னா அவனுக்கு தெரியறது இது தவறு அப்படின்னு. அவனால் அவனுடைய இயல்பிலிருந்து வெளியில வர முடியறதில்லை. துரியோதனனுக்கும் அப்படிதான். ஜானாமி தர்மம் நமே பிரவருத்திகி ஜானாமி அதர்மம் நமே நிவர்த்திகின்னா, எனக்கு தர்மம் என்ன அதர்மம் என்ன என்றது தெரியும், ஆனால் என்னால் வந்து தர்மத்தில் வந்து தெரிந்தும் தர்மத்தில் ஈடுபட முடியல, அதில் பிரவருத்தி ஏற்பட மாட்டேங்கிறது. அதர்மம் என்ன அப்படின்னு தெரிஞ்சும் அந்த அதர்மத்திலிருந்து நிவர்த்தி, அதாவது வெளியில் வர முடியாமல் தவிக்கிறேன் நான் அப்படிங்கிறான். அப்போ இந்த அர்ஜுனனுக்கு வந்து இதெல்லாம் யோசனை வர்றது. இப்போ வந்து தர்மத்தின்படி நடந்தால் நமக்கும் ஊறு விளைவிக்காது, மற்றவர்களுக்கும் ஊறு விளைவிக்காது இயற்கை அப்படிங்கிறது தெரியறது. இயற்கை அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்முடைய சரீரத்தையும் சேர்த்துக்கிடணும். பிறகு ஏன் மனிதன் தவறு செய்கிறான்? அறிந்தே தவறு ஏன் செய்கிறான் என்றால் எதனால் செய்கின்றான், ஏன் எதனால் உந்தப்பட்டு செய்கிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா இல்லையா? தர்மம் தெரிந்தும் தவறு ஏன் ஏற்படுகிறது? அப்பொழுது மனிதன் தானாக தவறு செய்கின்ற வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றானா? அப்படி அமைக்கப்பட்டிருப்பின் எது அதற்கு காரணமாக அமைகிறது? இவ்வளவு பாதுகாப்பையும் யோசிக்கின்ற மனிதன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் அத்தனை விதத்திலையும் பிளான் பண்ணுறோம் நம்ம. அப்படி பிளான் பண்ணி கடைசியில் பார்த்தா என்னன்னா நமக்கு வந்து நன்மையாக கொடுக்கும், நன்மையாக விளையும்னு சொல்லி எத்தனையோ விஷயங்களை கண்டுபிடிக்கிறோம். இந்த மோட்டார் வாகனங்கள்லாம் நம்முடைய வசதிக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான். ஆனால் அவைகளையே நம்முடைய இயற்கைக்கு ஊறு விளைவிக்கக்கூடியதாக அமைகிறது. இந்த பாலித்தீன்னு சொல்லி பிளாஸ்டிக் எல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறது வந்து கண்டுபிடிச்சது நமக்கு உபயோகமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அவைகள் உபயோகமாகவும் இருக்கின்றன, அதே போன்று உபதிரவமாகவும் இருக்கின்றன. அதை அழிக்க முடியலையே. சொல்லப்போனால் சாஸ்திரத்தை வந்து பிரம்மனுக்கு கொடுக்குற டெஃபினேஷன்லாம் வந்து பிளாஸ்டிக்கு கொடுக்கணும் போல தெரியுது. அழியாதது, மாறாதது, தேயாதது, என்றும் நிலைத்திருப்பது அப்படின்னு கொடுக்கணும் போல தெரியாது. அப்போது மனிதன் தனக்கு தானே ஊறு விளைவித்துக் கொள்வது எதனால் அப்படிங்கிற ஒரு கேள்வி அர்ஜுனனுடைய மனதில் வந்துவிட்டது. அந்த கேள்வியை தான் இங்கே கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னு கேட்டால், எதனால் உந்தப்பட்டு அசகேன பிரயுக்தோயம் புருஷா பாபம் சரதி, எதனால் உந்தப்பட்டு மனிதன் பாபத்தில் ஈடுபடுகிறான்? தன்னுடைய ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கின்ற காரியங்களிலும் தன்னுடைய வாழ்க்கையை குலைக்கின்ற விஷயங்களிலும் ஏன் ஈடுபடுகிறான்? அனிச்சன்னப்பி வார்ஷ்ணேய பலாதிவ நியோஜிதா அப்படிங்கிறார். அவருக்கு விருப்பம் இல்லைன்னாலும் பலவந்தமாக பிடித்து தள்ளப்படுவது போல ஏன் தள்ளப்படுகிறான் அப்படின்னு கேட்கிறார். யார் இது கேட்கிறது? வந்து அர்ஜுனன். இந்த கேள்வி வந்து ஒரு வித்தியாசமான கேள்வி. அதாவது இதுவரைக்கும் நான் பண்ணி கொண்டிருந்தேன் நான் பண்ணி கொண்டிருந்தேன் நான் தான் தவறு பண்ணிட்டேன்னு நினைக்கிறது அது வந்து அடிப்படை மனிதனுடைய மனப்பாங்கு. ஆனால் அடுத்தவர்களை குற்றம் காண்பிக்கிறது. நான் இதனால தான் பண்ணினேன், அவர் இப்படி பண்ணினார், அதனால தான் நான் பண்ணினேன், அவன் இப்படி பண்ணியிருக்கணுமோ இல்லையோ, இதனால தான் நான் இப்படி பண்ணினேன், நான் இல்லைன்னா இப்படி பண்ணியிருக்க மாட்டேன், இவர் ஏன் எனக்கு இப்படி பண்ணலை, அவர் ஏன் அப்படி எனக்கு பண்ணலை அப்படின்னு சொல்லி இந்த மனிதனுடைய பாங்கு சொந்த தந்தை மேலேயே அதிருப்தி உண்டாக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அப்பா வந்து எனக்கு வந்து சரியான படிப்பை சொல்லி கொடுக்கல, அவர் நான் இதை படிக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் இதை படின்னு சொன்னார், இதில் ஒரு வேலையும் எனக்கு கிடைக்கல. அப்போ ஒவ்வொரு மகனும் தந்தையின் மீது அந்த பாசம் இருந்தாலும் கூட ஒரு அதிருப்தியானது உருவாகி விடுகிறது. அப்போ மனிதனுடைய பிறவி இவ்வளவுதானா? ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி போன்று மாறக்கூடிய வகையில்தான் மனிதனுடைய பிறவி அமைக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை இதுதான் இயற்கையா? ஒற்றுமையாக வாழ முடியாதா? எது தடுக்குது? எது வந்து நம்மளை தூண்டுகிறது? ஒற்றுமைக்கு ஊறு விளைவிப்பது எது? ஆரோக்கியத்திற்கு ஊறு விளைவிப்பது எந்த சக்தின்னு கேட்கிறார். அததான் பலாதிவ நியோஜிதாக, தான் விரும்பாவிடனும் அது நம்மை பிடித்து தள்ளுகிறது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எந்த விஷயமானது தள்ளுகிறது அப்படின்னு சொன்ன உடனே பகவான் கிருஷ்ணருக்கு வந்து இப்போ பெரிய பதில் கொடுத்தாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த அர்ஜுனன் கிட்ட போய் மாயாதான் அத்தனைக்கும் காரணம் அப்படின்னு சொன்னா, அடப்போப்பா நமக்கு மாயாக்கும் எவ்வளவு தூரம், மாயேன்னு சொல்றதே ஒரு மாயையா இருக்கிறது அப்படின்னு சொல்லி புத்தியானது ஏற்றுக்கொள்ளாது. அப்படி ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் ஏதாவது சாக்கு சொன்னாலும் அது தற்காலிகமாக இருக்குமே ஒழிய நிரந்தரமாக இருக்காது. அப்போ இந்த புத்திக்கும் மனசுக்கும் எப்படி நான் பதில் அளிப்பது? இது வந்து மனிதனுடைய சிந்தனா சக்தி. விஷயம் தெரிந்ததுனால்தான் இவர் சொல்றார், தர்மத்தின் நிலை பெற்றிருந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் தர்மத்தின் நிலை பெறுவதை தடுப்பது எது? வாழ்க்கை என்பது ஆனந்தமாக இருப்பதற்கு தான், ஆனால் அந்த ஆனந்தம் ஏன் குலைகிறது அப்படிங்கிறதுக்கு கேள்வி கேட்டிருக்கார் பகவான் கிருஷ்ணர். வந்து அத்தனை பதிலையும் உடனே சொல்லிடாம இம்மீடியட்டா அவன் புரிந்து கொள்ளுகின்ற வகையில், யார் அர்ஜுனன், அர்ஜுனனுக்கு நிகராக இருக்கக்கூடிய நாம் புரிந்து கொள்ளுகின்ற வகையில் ஒரு சொல்றார், பதில் சொல்றார். பார்ப்போம். ஸ்ரீ பகவான் உவாச்ச காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுணசமுத்பவ மகாசனோ மகா பாப்மா வித்தேனமிக வைரிணம் அப்படிங்கிறார். அப்பா உனக்கு தெரிந்த விஷயத்தையே நான் சொல்றேன், இவைகள்தான் இம்மீடியட்டா, அதாவது உடனடியாக தென்படுகிற காரணங்கள். எது? என்னை ஏன் தர்மத்தில் நிலை பெருத்த விடமாட்டேன் என்கிறது. எது என்னை விடமாட்டேன் என்கிறது? ஏன் என்னால் வந்து பண்ண முடியல, தர்மத்தில் ஏன் பண்ண முடியல? ஏன்னா ஒவ்வொரு அந்த நியூ இயருக்கும் நம்ம வந்து சபதம் எடுக்கிறோம். எத்தனையோ பேர், நாம் சில பேர் வந்து நான் வந்து மதுவினுடைய போதையிலிருந்து நான் தப்பிக்கிறேன்னு எடுக்கிறார்.
இனிமேல் மதுவை தொட மாட்டேன்னு எடுக்கிறார். சில பேர் வந்து புகை பிடிக்க மாட்டேன்னு சொல்லி எடுக்கிறார். சில பேர் வந்து நான் ஓவர் ஈட்டிங் பண்ண மாட்டேன், இனிமேல் அதிகமாக சாப்பிட மாட்டேன்னு ஒருத்தர் எடுக்கிறார். ஒருத்தர் வந்து நாளையிலிருந்து நான் உடற்பயிற்சி ஒழுங்காக செய்வேன்னு சொல்லி எடுக்கிறார். சில பேர் வந்து நான் அடுத்தவர்களிடம் கோபப்பட மாட்டேன்னு எடுக்கிறார். சில பேர் வந்து நான் வந்து இனிமேல் தியானம் ஜபம் இவைகளை முறையாக செய்வேன்னு எடுக்கிறார். ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாம் ஓடிவிடும். அதைத்தான் அவர் சொல்றார், காம ஏஷகா குரோத ஏஷகா அப்படிங்கிறார். ஏஷகா காமஹா ஏஷகா குரோதஹா ரஜோகுண சமுத்பவஹா. அவர் சொல்றார், இந்த ரஜோகுணம் அப்படிங்கிற ஒரு குணத்திலிருந்து உதித்த காமமும் குரோதமும் தான்ப்பா காரணம் அப்படிங்கிறார். இவைகள் தான் மகாசனஹா. மகாசனஹனாக்கா பெருந்தீனிக்காரன்னு அர்த்தம். அசனஹனாக்கா தீனி தின்பவன் அர்த்தம். இந்த பெருந்தீனிக்காரன் அப்படின்னா இந்த நெருப்புக்கு ஒரு ஒரு அடைமொழி உண்டு, மகாசனஹா அப்படிங்கிறது. நம்ம எவ்வளவு போட்டாலும் அது வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கும், மறுபடியும் கொடுங்கோ கொடுங்கோ. அதுபோல் இந்த காமமும் குரோதமும் பெரும் தீயை போன்றது. எவ்வளவு ஆசைகளை நாம் நிறைவேற்றி கொடுத்தாலும் அவைகள் மீண்டும் எரித்து சாப்பிட்டு விட்டு மீண்டும் கேட்கும். மகா பாப்மா, நம்மை எப்பொழுதும் பாப்ப காரியத்தில் தள்ளுவதுன்னு சொல்லிட்டார். அப்புறம் இக வைரிணம் வித்தி, இந்த இரண்டு எதிரிகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டார். அப்போ எதிரில் இருக்கக்கூடிய எதிரிகள்லாம் எதிரிகளே இல்லை. நம்முடைய வாழ்நாளில் எத்தனையோ எதிரிகள் வந்து நம் வாழ்க்கையில வந்து விட்டு போய்விடுவார்கள். சில எதிரிகள் வந்து முதல்ல எதிரியா இருப்பான், நண்பனா மாறிடுவான். நண்பனா இருந்து எதிரியா போவான். சொந்தக்காரர்களாக இருந்து விரோதியாக மாறுவது, விரோதியாக இருந்து சொந்தக்காரர்களாக மாறுவது, இவைகள் அத்தனையுமே என்ன நிரந்தரமே கிடையாது. நிரந்தரமாக இருக்கக்கூடிய சாஸ்வத எதிரிகள் யாருன்னு கேட்டால் நம்முடைய குணங்களில் ரஜோகுணத்திலிருந்து உற்பத்தியாகக்கூடிய காமமும் குரோதமும். இது யாருக்கிட்ட இருக்கிறதுன்னு கேட்டால் நம்ம கிட்ட தான்ப்பா இருக்கிறது, உங்ககிட்ட தான்ப்பா இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே இந்த இந்த பதில் வந்து ஏதோ சப்பக்கட்டு கட்டுற மாதிரி இருக்கிறது அப்படின்னா இல்லை. காமம் அப்படின்னு சொல்றது என்ன? ஆசை. ஆசை என்றால் என்ன? இந்த இடத்துல நான் வாழணும், நான் நன்றாக வாழணும், நான் மற்றவர்களை காட்டிலும் நன்றாக வாழணும், நான் வசதி படைத்தவனாக வாழணும், பெருமையோட வாழணும், இதையா ஆசைன்னு சொல்லுவோம். நான் மட்டும்தான் வாழணும், மற்றவர்களை காட்டிலும் நான் மட்டும்தான் நன்கு வாழ வேண்டும், யார் இக்கேடு கெட்டு போயிட்டாலும் என்ன, நான் நல்லா வாழணும் அப்படிங்கிறது ஆசையா? இரண்டுமே ஆசையாகத்தானே இருக்கிறது அப்படின்னா அதற்குத்தான் பகவான் கிருஷ்ணர் வந்து பத்தாவது அத்தியாயத்தில் சொல்றார், தர்மா விருத்தோ காமோஸ்மி பரதருஷப.
தர்மத்திற்கு எதிராக அல்லாத காமமாக நான் இருக்கின்றேன், ஆசையாக நான் இருக்கின்றேன், நான் வாழ வேண்டும் என்பது தர்மத்திற்கு ஒட்டின ஆசை. அதை இங்க சொல்லலை. காமம் அப்படின்னு சொன்னா தர்மத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்தும். குரோதம் அப்படின்னு சொன்னாலே ஒட்டுமொத்தமாக குரோதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். ஆனாலும் கூட தர்மத்தில் ரௌத்ரம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. அது தமிழ்ல பாரதியார் தானே சொல்லுவார், ரௌத்ரம் பழகு அப்படிம்பார். இந்த ரௌத்ரம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு வகைப்பட்ட வேகத்தில் வரும். தர்மத்திற்காக கோபம். இப்போ ஒரு கேரக்டர் இருக்கிறது மகாபாரதத்தில், அவருக்கு கோபம் வந்து பட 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 அவருக்கு தபஸ் கூடுமா? யார் அவர் அப்படின்னு கேட்டால் துர்வாச மகரிஷி. அவர் எப்போ கோபம் படுறாரோ அப்போ அவருக்கு தபஸ் கூடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தர்மத்தை பார்த்து தர்மத்திற்காக கோபத்துடன் பொங்கி எழுவது அப்படின்னு அர்த்தம். அது யார் பண்ணணும்? க்ஷத்திரியன் பண்ணணும். அப்போ அந்த துர்வாச மகரிஷி வந்து தவறான கேரக்டரா, அது வந்து தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் ரொம்ப போய் மண்டையை உடைச்சிக்கிடக்கூடாது. அந்த ரிஷிகளும் தத்தம்முடைய இயல்புக்கேற்றவாறு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே படித்திருக்கின்றோம். அந்த இயல்பு அவர்களையும் பாதிப்பதில்லை, மற்றவர்களையும் பாதிப்பதில்லை. துர்வாசருடைய கோபத்தினால யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்களான்னு கேட்டால் கிடையாது. அப்படிதான் ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு, ஒரு கதாபாத்திரம் வந்து ஒரு மகாபாரதத்திலேயோ இதிகாசத்திலேயோ எடுத்துக்கொண்டு அதை எப்படி அனலைஸ் பண்ணணும் தர்மத்தினுடைய கோட்பாட்டுகளின் மூலமாக, அப்படிதான் அனலைஸ் பண்ணணும். சும்மா அப்படியே நம்மளுக்கு தெரிந்ததை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ராமன் வந்து சீதையை காட்டுக்கு அனுப்பினது தவறா சரியா அப்படின்னா இந்த திருமணம் ஆனவர்களுக்கு போய் கேளுங்க, அவ சொல்லிடுவார் தவறா சரியா அப்படின்னு சொல்லி. இதை ஒரு பட்டிமன்றமாக்கி அதை பட்டிமன்றமாக மாற்றலாம். ஆனால் தர்மம் என்றால் என்ன என்பது காலத்திற்கும் இடத்திற்கும் அதே போல அந்தந்த சூழ்நிலைக்கும் ஏற்ப மாறுபடக்கூடிய, அதாவது மாற்றி புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பதை புரிந்து கொள்ளணும். தர்மம் அப்படிங்கிறது ஒரு அரசனாக இருக்கிறார் அவர், அவர் ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாகவும் இருக்கிறார், அதாவது கணவனாகவும் இருக்கிறார். அப்ப கணவனாக இருந்து செய்யக்கூடிய தர்மம், அரசனாக இருந்து செய்யக்கூடிய தர்மம், கணவனாக இருந்து தன்னுடைய மனைவிக்காக அவர் வந்து மனதிற்குள் வேதனைப்படுறார். அப்புறம் அரசனாக இருந்து ஒரு பிரஜையினுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளுகிறார். சரி, ராமன் எப்படி அந்த இடத்துல வந்து முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவர் தன்னுடைய ஒய்ஃபு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரஜையை வந்து தூக்கி எறிந்திருந்தால் நம்ம என்ன சொல்லியிருப்போம்? இந்த ராமன் வந்து மகா சுயநலக்காரன் அப்படின்னு சொல்லிடுவோம். இல்லை அவர் வந்து வண்டியில் கொண்டு போய் அப்படியே நடுக்காட்டில் விட்டுட்டு வந்துட்டார் அப்படின்னாக்கா, நடுக்காட்டில் விட்டுட்டு வந்துட்டாருன்னா அங்கே ஆசிரமங்கள்லாம் இருக்கும். ஒரு நம்பிக்கை அந்த காலத்தில் வந்து தீங்கு இழைக்க முடியாது.
அந்த தீங்கு இழைப்பவர்கள் யாரும் கிடையாதுங்கிற நம்பிக்கை இருந்திருக்கலாம். இதையும் கூட வந்து சுவாமிகளை நீங்கள் அப்படியே வேக சொல்கிற மாதிரி இருக்கிறதேன்னு சொல்லி நினச்சிக்கிட வேண்டாம். அது இல்லை தலைப்புங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் நான் எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி புரிந்து கொண்டால் நம்முடைய குழப்பமானது தீரும். இந்த சாஸ்திரங்கள் புராணங்கள் இவைகள்லாம் எதற்காகன்னு கேட்டால் நம்முடைய நன்மையின் பொருட்டு. ஒரு விஷயம் ஒரு இடத்துல புரியலைன்னாக்கா ஒருவரை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நாம் பெரியவர்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெரியவர்களை மதித்தால் தானே அவர்கள் நமக்கு தெ சொல்லுவார்கள். நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்தாச்சு, மொபைலில் கண்டுபிடிச்சாச்சு. ஒரு மொபைலை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு தாத்தாவுக்கு தெரியல. உடனே பேரன் வந்து சொல்கிறான், உனக்கு ஒன்றுமே தெரியல தாத்தான்னு சொல்கிறான். இந்த பேரன் சொல்கிறது ரைட்டு, பையனும் அதே மாதிரி சொல்லும் பொழுது தான் அவர்களுக்கு வேதனை ஆகிறது. அவர்களுடைய ஞானம் நமக்கு பயன்பட முடியாமல் போகிறது. ஆக இப்போ வந்து இவர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்லிட்டார். எதனால் உந்தப்பட்டு மனிதன் பாபம் செய்கிறான் அப்படின்னா, தர்மத்திற்கு எதிராக அதர்மத்திற்கு துணை போகின்ற ஆசை மற்றும் குரோதத்தின் மூலமாக, கோபத்தின் மூலமாகத்தான் மனிதன் தவறு செய்கின்றான். அவைகள் ரஜோகுணத்திலிருந்து வெளியில் வந்தவைகள் அப்படின்னு சொல்லி இந்த ஆசைக்கு காரணம் என்ன? இதுவே சத்துவ குணத்திலிருந்து உதித்த ஆசையாக இருந்தால் என்ன பண்ணும்னு கேட்டால் தர்மத்திற்கு உகந்த ஆசையை தான் அது தேர்ந்தெடுக்கும். இந்த மாம்பழம் சாப்பிடும் பொழுது இந்த புளிப்பா சாப்பிடக்கூடிய மாம்பழம் தான் சில பேருக்கு பிடிக்கும். அது என்னத்தை கொடுக்கும்னு கேட்டால் ரஜோகுணத்தை தான் கொடுக்கும். சில பேருக்கு அழுகி போய் அப்படியே கடைசி நேரத்தில் ரொம்ப கந்தி போய் இருக்கக்கூடிய மாம்பழம் தான் பிடிக்கும். தமோ குணத்தை தான் உண்டாகும் உள்ளுக்குள்ள. இனிப்பான மாம்பழம், இனிப்பான பதார்த்தங்கள். இனிப்பான பதார்த்தங்கள்னு சொன்னோடனே ஒரே சர்க்கரை பதார்த்தங்களாக திங்கக்கூடாது. சர்க்கரை இனிப்பு சுவையே கிடையாது. அவைகள் இந்த சர்க்கரையினால் உண்டாக்கக்கூடிய பண்டங்கள் அத்தனையுமே புளிப்பு சுவையை கொண்டவைகள். அவைகள் வந்து அளவாகத்தான் சாப்பிடப்பட வேண்டும். இன்ஃபேக்ட் சர்க்கரையை முழுவதுமாக ஒதுக்கினாலும் தவறு கிடையாது. சர்க்கரை அப்படின்னா நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் பயன்படுத்தலாம். அது கூட வந்து இந்த காலத்தில் வந்து அதுலேயும் கெமிக்கல்லாம் இருக்கிற மாதிரி சொல்லுகிறார்கள். அப்படிங்கும்போது ஆர்கானிக்காக தயார்படுத்தப்படுகிற அந்த மாதிரியான பண்டங்கள் நமக்கு கிடைத்தால் நம்மளுடைய புண்ணியம். ஆக மகாசனஹா, இந்த ஆசை என்பது அது வந்து தீர்க்க முடியாததாக இருக்கிறது. இந்த எதிரிகளை நீ கண்டுகொள்வாயாக அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை நாம் புரிந்து கொண்டால் இப்போ நமக்கு புரியும் ராவணேஸ்வரனுக்கு எது வில்லனாக வந்து அமைந்தது அப்படின்னு புரியும். அவனுக்கு இருந்த குரோப குரோதம்தான் காரணம். அவனுக்கு ஆசைப்படலை. அவன் இன்னும் கூட சீதையின் மீது ஆசைப்பட்டு தான் ராவணன் கவர்ந்து சென்றான் அப்படிங்கிறது ஒரு வாதமாக இருக்கிறது. அப்படியெல்லாம் இல்லை, அவன் கோபத்திற்கு அடிமை காரணம். அவனுடைய ஒய்ஃப் வந்து பதிவிரத்தை.
பதிவிரத்தையா ஒரு அம்மா இருக்கணும்னாக்கா அந்த கணவன் எப்படி இருந்திருக்கணும் இல்லையா? அதனால இந்த கோபத்திற்கு அடிமையானதனுடைய காரணத்தினால் தானும் தன்னுடைய குடும்பமும் அழிய நேரிட்டது ராவணேஸ்வரனுக்கு. அதுதான் இதிலிருந்து நாம் படிக்க வேண்டிய அந்த படிப்பு. அப்போ சொல்லிட்டார், நீ கர்மத்தில் பிரவேசிக்கும் பொழுது காமத்தினால் வயப்பட்டு, குரோதத்தினால் வயப்பட்டு, அதாவது தர்மத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஆசைகளினால் உந்தப்பட்டு, கோபத்தினால் உந்தப்பட்டு அடிமை போன்று நீ காரியம் செய்யும் பொழுது அது உனக்கு தீங்கை தான் கொடுக்கும். அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னா, இந்த தர்மத்திற்கு எதிராக செல்லக்கூடிய புத்தி, அதாவது காமத்தையும் குரோதத்தையும் எது நமக்கு உண்டாக்குகிறதுன்னு சொல்லி அடுத்ததுல சொல்றார். படிச்சுடுவோம். தூமேனாவ்ரியதே வன்னிஹி யதாதர்ஷோ மலேன ச யதோல்பேனாவிருத்தோ கர்ப்பஹ ததா தேனேதமாவிருத்தம் அப்படின்னு சொல்றார். இதை நாம் அடுத்த வகுப்பில் தொடர்ந்து பார்ப்போம் என்று கூறி, எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம்ம அனைவருக்கும் அனைத்து விதமான லட்சுமி கட்டாட்சங்களும் பரிபூர்ண ஈஸ்வர அனுகிரகமும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.